வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேமேலும் எங்கள் எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெய் சிலிர்க்க வைக்கும் ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியே பாடல் வரிகளும் அதோட எளிமையான பொருள் விளக்கமும். ஆன்மீக பயணத்தில் இறைவன் அடைய நிறைய வழிகள் இருக்குது. அதில் சரியான வழியை பின்பற்றி இறைவன் அடையணும்னு பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியார் இது நமக்கு சொல்கிறாரு. சரியை விளக்கல் மூலமாக சித்தர் சிவவாக்கியார் நமக்கு இது சொல்கிறாரு.
பாடல்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 கோடி
எண்ணிறந்த கோடியே.
பொருள். அருட்பெருஞ்சோதி வடிவமாக இருக்கும் ஈசனை சிவனை அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் ஓடி ஓடி தேடுறீங்க. ஆனால் ஈசனோ உங்கள் உடம்புக்குள்ளேயே ஜோதி வடிவமாக ஓடி உலாவிக்கிட்டு இருக்கிறாரு. இது தெரியாமல், இந்த ஞானம் நம்மள்கிட்ட இல்லாமல் நம்ம வந்து பல பல இடங்களை ஓடி ஓடி தேடுறோம்.
சிவனை
அப்படி தேடியும் நம்ம சிவனை காண முடியாமல் தவிக்கிறோம். அவரோட அருள் கிடைக்காமலே நம்ம ஆயுசு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஈசனை ஞானத்தோட நாடி இறந்து போகிற மனிதர்கள் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஜோதியாக இறைவன் தமக்குள்ளே கலந்துருக்கிறத எப்போ உணர்ந்து கொள்ள போகிறாங்களோ? நம்ம எல்லாரும் ரொம்ப பாக்கியம் செஞ்சதுனால தான் மனித பிறவி எடுத்திருக்கோம். மனசுக்குள்ளே ஈசனை நிறுத்தி நமக்குள்ளே கலந்துருக்கிற ஈசனை நம்ம வந்து உணரணும். தமக்குள்ளே இருக்கிற ஈசனை சிவனை அறியாமலே, சிவனோட சேராமலே மக்கள் எல்லாரும் உலகமெங்கும் தேடி ஓடி நாடி வாடி இறந்து போகிறாங்க.
நம்ம ஞான நிலை அடைய உண்டான பாடல்.
என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றையாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
பொருள்.
எனக்குள்ள மெய்ப்பொருளாக கடவுள் இருக்கிறத முன்னாடியே நான் தெரிஞ்சுக்கல. அப்பரம்பொருளான இறைவனை நிறைய இடங்களை ஓடி ஓடி தேடியும் நல்ல நூல்களை படித்தும் நல்லவங்களோட பழகியும் தெரிஞ்சுக்கல. என்னோட குருநாதர் மூலமாக அது என்கிட்ட இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தனக்குள் இருக்கும் உயிரை அறிஞ்சு அதனுள் இருக்கும் ஈசனை யார் காண வல்லவர்கள்? எனக்குள்ளே இருக்கிற மெய்ப்பொருளை தெரிஞ்சு அறிஞ்சு அதையே என் உள்ளத்தில் வச்சு தியானம் செஞ்சு செஞ்சு
அந்த உண்மையை என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது, உணர்ந்துக்க முடிஞ்சது.
நம்மளும் ஈசனை தியானம் செய்வோம். ஓம் நமச்சிவாய.